வணக்கங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க 12 பாவகத்தில் சூரிய பகவான் இருந்தால் என்ன பலன்? உங்கள் லக்கணத்திலிருந்து 12 இடத்துல சூரியன் எந்த எண்ணி பாருங்கள். உங்கள் லக்கணத்து 1 2 இப்படி 3 4 அப்படி 5 6 12 வரைக்கும் நீங்கள் எண்ணி பார்த்துட்டு எந்த இடத்துல சூரியன் இருக்கோ அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும், உடனே கிடைக்கும். அப்போ நீங்கள் உங்கள் சாதகத்தை எடுத்து வச்சு நான் ஒரு உங்கள் லான்னு போட்டிருக்கோம், அந்த லக்கணத்திலிருந்து 12 கட்டத்தில் சூரியன் எங்கே இருந்தால் என்ன பலன் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இப்போ வந்து 12 கட்டத்தில் சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. எல்லாம் 9 நவக்கிரகத்தையும் நான் சொல்ல போகிறேன். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டு உங்கள் சாதகத்தில் லக்கணத்தில் சந்திரன் எங்கே இருந்தால் சூரியன் எங்கே இருந்தால் அப்படிங்கிற ஒரு பலன் அதை நீங்களே மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணி பாருங்கள். அப்போ 6ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் தான். 6ஆம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. அப்போ உணவு சார்ந்து சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுக்கணும். நம்ம வயிற்றுக்கு நமக்கு என்ன நம்ம உடம்புக்கு ஒத்து வருமோ சேருமோ அதை சாப்பிடணும். ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கக்கூடாது. சந்திரனா உணவு சார்ந்து சொல்கிறது. அந்த சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஸ்பீடு கிரகம். அப்போ ஸ்பீடு அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, அப்போ வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவு தண்ணியாக இருக்கும், பால், இந்த கூல்ட்ரிங்க் சம்மந்தப்பட்டது, இனிப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே நீர் சம்மந்தப்பட்டதே வரும். அதை வந்து நீங்கள் மெயினாக வந்து பார்த்து உங்கள் உடம்புக்கு செட் ஆச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதில் செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் பார்த்து யோசனை பண்ணி தான் சாப்பிடணும். அவசரப்பட்டு சேர்த்து சாப்பிட்டுட்டு அதனால் வந்து விளைவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடாது. அதனால் வந்து 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்லதில்லை. 6ஆம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. ஆனால் 6ஆம் இடத்துல சந்திரன் தான் லேடிஸுக்கெல்லாம் அங்கே வேலை கிடைக்குங்க. வேலை வந்து டக்கு டக்கு டக்குன்னு அவங்க படித்து முடிச்சாங்கன்னா ஒரு கோர்ஸ்லேயே ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கும். ரெண்டாவது கோர்ஸில் இன்னும் கொஞ்சம் பதவி உயர்வு, சம்பளம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் கிடைக்கும் லேடிஸ் சம்மந்தப்பட்டதுக்கு. அப்படி 7ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல வந்து அதாவது சூரியன் இருக்கக்கூடாதுங்க. சூரியன் தான் லேட் மேரேஜ், லேட்டு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் கணக்கு சொல்லுவோம். சாஸ்திரத்திலே அப்படி தான் வருது. 7ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கலாம். சந்திரனா எப்படின்னா அழகான பொண்ணு. சுக்கிரன் இருந்தாலே சந்திரன் இருந்தாலே அழகான பொண்ணு, நல்ல ஒரு அமைப்பான பொண்ணு அமையிறதுக்கு ஒரு ஆண்மகனுக்கு உண்டு. அதே பெண்ணுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அப்போ அத்தை அத்தை சம்மந்தப்பட்டது, அவங்க அவங்க வரக்கூடிய உறவு சம்மந்தப்பட்டதில் அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு அமைப்பான இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து 8ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் தானே. 8ஆம் இடம்னா ஆயுள்காரகன்னு சொல்லக்கூடாது. அந்த 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிற புறமே பயந்துக்கிட்டே இருப்பாங்க. யோசனை பண்ணுவாங்க, ஏதாவது நம்ம இறந்துருவோமா, இல்லை ஏதாவது நடந்துருமா. ஏன்னா அது ஸ்பீடு கிரகம் அல்லவா. நீங்கள் வண்டியில் போகும்போது பயமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா டூ வீலர் நீங்கள் ஓட்டி பழகுறீங்க, ஒரு சைக்கிள் நீங்கள் ஓட்டுறீங்கன்னா பயமாக இருக்கும். வண்டி வந்து இடிச்சிருவாங்களோ, அடிச்சுட்டு செத்து போயிருமோ, லேட்டாயிருமோ, என்னமோ ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அது சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறது அந்த ஆயிலை வந்து இப்படி ஆயிருமோ, ஓடி போயில ஆயிருமா, பஸ்ஸில் போகும்போது ஆயிருமா, இந்த ட்ரெயினில் போகும்போது ஆயில் போயிருமா, இறந்துருவோமா, சின்ன சின்ன வயசுக்காரங்களாம் இறந்துட்டாங்கன்னு நியூஸில் சொல்கிறாங்க, அப்படியே தான் நடக்குமா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஆதிக்க பவர் வந்து கொடுத்துருவார், பயத்தை கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பயம், நடுக்கம் அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருக்குது. 9ஆம் இடத்துல வந்து சந்திரபவன் இருக்கார். 9ஆம் இடத்துல வந்து சந்திரபவன் இருந்தாலே, இப்போ 9ஆம் இடத்துல வந்து சந்திரபவன் இருக்கார். அந்த தகப்பன் தகப்பன் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது, அத்தை வந்து பங்கு, அதாவது அப்பா பேரில் ஒரு சொத்து சோறு இருந்தால் அத்தை வந்து பங்கு கேட்க வந்துடும். 9ஆம் இடத்துல சந்திரபவன் இருந்தால் அப்போ அத்தை சொத்து கேட்கும், பங்குல வந்து நிற்கும், கோர்ட்டு கேஸுன்னு போய் எனக்கு சொத்து கொடுத்தே ஆகணும், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும். இல்லைன்னா அது கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அத்தை சம்மந்தப்பட்டது. அத்தையும் சரி தான், மாமியாரும் சரி, மாமியா மாமியார்ட்டே கேஸ் கொடுக்கும். அதெல்லாம் நிறையா சாதம் பார்த்துக்கிறோம். 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் அந்த 9ஆம் இடத்துல சந்திரன் தான் அந்த மாதிரி வந்து தாய்மை பண்பு ஐயா அப்படி இருப்பாங்க. இருந்தாலும் வந்து சொத்துல பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடத்துல வந்து சந்திரபவன் இருக்கார். சந்திரபவன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் வளர்புற சந்திரா தேய்புற சந்திரான்னு முதல் பார்த்துக்கணும். அப்போ உணவு சார்ந்தது சம்மந்தப்பட்டது, தண்ணீர், பால், உணவு சம்மந்தப்பட்டது, மல்லிகை கடை, அந்த மாதிரி வந்து பொருள் சம்மந்தப்பட்டது. இப்போ காய்கறிலாம் அழுகி போகிற காய்கறிலாம் பார்த்திங்கன்னா சந்திரனும் என்ன சொல்றதுங்க, சந்திரனும் சனி பகவானும் சேர்ந்துருப்பாங்க. அப்போ சந்திரனும் வந்து சனி பகவானும் சேரும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போகும். அதனால் வந்து அந்த 10ஆம் இடத்துல வந்து உணவு சார்ந்த 10ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலே கேட்ரிங் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, அக்ரி சம்மந்தப்பட்ட வகையில் வந்து அவங்க படிச்சிருப்பாங்க. படித்து வந்து நல்ல ஒரு மூமெண்ட்டில் அரசு அதிகாரி, அரசு சம்மந்தப்பட்டது வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதாவது வந்து 10ஆம் இடத்துல உணவு சார்ந்த மல்லிகை கடையெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. மல்லிகை கடை வச்சுருப்பாங்க, உணவு சம்மந்தப்பட்டது. நான் சொல்லுவேன், நீங்கள் அந்த வாட்டர் can, தண்ணி, கூல்ட்ரிங்க் சம்மந்தப்பட்டதெல்லாம் முன்னாடி வச்சுங்க. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் இருக்கும்போது, சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது இதை முன்னாடி வச்சிங்கன்னா தான் மல்லிகை வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அவங்க அதை செய்வாங்க. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 11ஆம் இடத்துல வந்து சந்திரபவன் இருக்கார். 11ஆம் இடம் சொல்லக்கூடாது உல்லாசம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடாது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருந்தாங்கன்னா குழப்பமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கும்போதே குழப்பம் வந்துடும். ஒரு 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 இப்போ சந்திரபவன் 11னா இந்த சொந்தமாக கல்யாண மண்டபம் கட்டுறது, லாட்ஜ் கட்டுறது, பெரிய பெரிய வந்து அது எப்படின்னா தங்கும் விடுதிகள் அந்த மாதிரி, சரி உல்லாசம் சந்தோஷமாக இருப்பாங்களே வெளியூரில் வந்து அந்த மாதிரி விடுதிகள்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது நிலையாக வச்சிருக்க மாட்டார் சந்திரபகவான். அந்த சுகத்தவே சந்தோஷத்தை நிலையாக கொடுக்க மாட்டார். 11ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருந்தாலும் அது சந்திரன் 11ஆம் இடத்துல என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் விளைவுகளை சந்திக்க முடியும். அப்போ 11ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே அயன சயன போகும். 12ஆம் இடத்துல சந்திரனா தூக்க மனோகாரனில் சந்திர பகவான் ஏதோ ஒரு மனசை போட்டு குழப்புவார். பெண்கள்னால ஒரு பிரச்சனை, வேறு பெண்கள்னால பிரச்சனை, வயசான பெண்கள்னால ஒரு பிரச்சனை, அம்மானால ஒரு பிரச்சனை, மாமியானால ஒரு பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் பெண்கள்னாலே வரும். அத்தைனால ஒரு பிரச்சனை, அத்தை கேஸ் போட்டுரும், மாமியா வந்து பிரச்சனை பண்ணும், அம்மா வந்து பிரச்சனை பண்ணும், அம்மாவுக்கு மாமியாவுக்கு சண்டை வந்துடும், மனைவிக்கு மாமியாவுக்கு சண்டை வந்துடும். இப்படிலாம் வந்து அது வந்து எப்படின்னா சந்திர பகவான் வந்து 12ஆம் இடத்துல போகிற அயனா சயனா போகும், தூக்கத்தை கெடுக்கும், நிம்மதியே கெடுக்கும். இவங்க தான் கெடுப்பாங்க. மாமியார், அம்மா, அத்தை வகையில் அவங்க தான் வந்து நிம்மதியை கெடுப்பாங்க. அது அது என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விளைவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.